இனியாவுக்கு நித்திஷ் கொடுத்த அதிர்ச்சி, பாக்கியாவோட ஆட்டம் ஆரம்பம், துணைக்கு வர்ற கோபி, இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நித்திஷ் போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் அப்படிங்கிற உண்மை இப்போ இனியாவுக்கு தெரிய வந்திருக்குது. அதே நேரத்தில் இனியா நித்திஷ் கேட்ட கேள்விக்கு அவர் எதிர்பார்க்காத பதிலையுமே சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் Bakyalakshmi சீரியலில் இன்னைய எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இனியா ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது இனியாவோட வேலை பார்க்குறவங்க வந்து இன்னும் வேலையை முடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கேன், ஆனால் அதை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியலை இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இனியா கூட வேலை பார்க்குறவங்க சிலர் சில வருடங்களுக்கு முன்னாடி நித்திஷ் போதைப் பொருள் வழக்கத்தில் சிக்கினது பற்றியும் சுதாகர் தலையிட்டு தன்னுடைய மகனை அதிலிருந்து தப்ப வச்சது குறித்தும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சுதாகர் அப்படின்னா யாரு அப்படிங்கிறது தெரியாதது போல இனியா கேட்க சுதாகரோட ஃபோட்டோவை அவங்க காமிக்கிறாங்க. அதை பார்த்ததும் இனியாவுக்கு எல்லா உண்மைகளுமே தெரிய வருது. ஆனால் அதிர்ச்சியாகி அதனால் வீட்டுக்கு வராங்க. வீட்டில் பிறந்தநாள் ஏற்பாடுகள் எல்லாமே தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்குது. இனியாவை பார்த்ததும் சுதாகர், பிறந்தநாள் பொண்ணு இவ்வளோ லேட்டாக வரலாமா, சீக்கிரமாக போய் கிளம்பி வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதோடு அங்கே இருந்து அவங்களுடைய உறவினர்களையும் சுதாகருடைய மனைவி வந்துட்டு அறிமுகம் செய்கிறாங்க. இந்த நேரத்தில் நாம் இந்த உண்மையை பற்றி பேசி சீன் கிரியேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இனியா யோசிச்சு வீட்டு மாடிக்கும் போகிறாங்க. அப்போது மாடியிலிருந்து நிதிஷ் இறங்குறாரு. அவர்கிட்ட நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், இது வரைக்கும் நீங்கள் என்கிட்ட எதையாச்சும் மறைச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இனியா கேட்க, நான் எந்த விஷயத்தையும் மறைக்கலை, நீ தான் என்கிட்ட மறைச்சிருக்க, உன்னோட முன்னாள் காதலன் பற்றியும் நீ சொல்லலை, நீ இப்போ அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறது பற்றியும் என்கிட்ட சொல்லலை, இந்த மாதிரி இனியா மேலேயே பழிய போட, அதுக்கு இனியா நான் ஆகாஷ் பற்றி ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன், அதுக்கப்புறமும் நீங்கள் நம்பலைன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, ஆனால் நீங்கள் எதுவும் என்கிட்ட மறைச்சிருக்கீங்களா இந்த மாதிரி கேட்க, நான் எதுவும் மறைக்கல அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிட்டு போகிறாரு. அப்போது இனியா உண்மையை கேட்கறதுக்காக வராங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டில இருந்து எல்லாருமே வந்துடுவாங்க, இப்போ பேசி பிரச்சனை பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக மாடிக்கும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி கீழே வர நேரத்தில் எழில் வந்திருக்கிறாரு. செழியனை பார்த்ததும் இனியா கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதில் செழியன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரிகா உங்களை திடீர்னு பார்த்ததுனால அவளுக்கு சந்தோஷத்தில் அழுக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது எழில், உன்னோட எல்லா பர்த்டேக்கும் நான் கூட இருந்திருக்கேன், இந்த பர்த்டேக்கே நான் இல்லாமல் இருப்பேனா, அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா எழில் வெளியே வர அப்போது செழியன், பாக்கியா, கோபி, ஈஸ்வரின்னு சொல்லி எல்லாருமே இனியாவோட வீட்டுக்கு வராங்க. வாசல்ல எழில் நிற்கிறத பார்த்ததும் எல்லாருமே இன்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நீ மட்டும் தான் வந்திருக்கியா, அமிர்தா வரலையா, நீ திரும்பி போற வரைக்கும் அமிர்தா குழந்தைய தனியா பாத்துக்குவாளா, இந்த மாதிரி ஈஸ்வரி கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போக, அதுக்கு எழில், நான் நாள் கணக்காக இங்கே தங்க போகிறது கிடையாது, மணிக்கணக்காக தான் தங்க போகிறேன், இந்த ஃப்ளைட்டில் வந்துட்டு அதே ஃப்ளைட்டில் திரும்பி போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கோபி நீ ஃபோன்லேயே விஷ் பண்ணியிருக்கலாமே, இதுக்காகவா நேரில் வந்த அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னோட தங்கச்சிக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா இந்த மாதிரி எழில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்து பாக்கியாவுமே சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. அண்ட் நாளைக்குன்னு சொல்லி வெளியான ப்ரோமோல நிதிஷ் பற்றி கோபி கிட்ட இனியா சொல்கிறாங்க. இனி பாக்கியாவுக்கு உண்மை தெரிய வரும்போது தான் சம்பவமே இருக்குது. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.